உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் கடந்த ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று கோவையில தொடங்குச்சு. பயணம் தொடங்கிய முப்பத்தி நான்கு நாட்கள்ல நூறு தொகுதிகளில் பத்தாயிரம் கிலோமீட்டர் பச்சை பேருந்தில் பச்சை தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மக்களை சந்தித்ததாகவும், அந்த சந்திப்பின் போது மக்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்பும் பேராதரவும் கொடுத்ததை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கு இந்த திமுக அரசுன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆளும் கட்சி அதிகார தோரணையில இந்த எழுச்சி பயணத்திற்கு பல்வேறு தடைக்கற்களை ஏற்படுத்தி இருந்ததாகவும், அந்த தடைக்கற்களை தூள் தூளாக்கி மக்கள் வெள்ளத்துல நீந்தி போய் வெற்றி சரித்திரம் படைச்சிருக்கிறாரு எடப்பாடியார்னு ஆர் பி உதயகுமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எடப்பாடியாரின் இந்த எழுச்சி பயணம் மக்களின் பேராதரவோட இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் வெற்றி சரித்திரம் படைக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆளும் திமுக அரசு மக்களுக்கு அறிவித்த திட்டங்களுக்கு எல்லாம் பட்டை நாமம் போட்டிருக்கு. அதையெல்லாம் இன்னைக்கு மக்களிடம் எடப்பாடியார் வெளிச்சம் போட்டு காட்டி வரதை பார்த்து திமுக அரசு நடுங்கி போயிருக்கணும். அரசியல்ல காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், ஆனா அரசியலே காழ்ப்புணர்ச்சியா இருந்தா தமிழ்நாட்டுக்கே சாபக்கேடுன்னு குறிப்பிட்டிருக்காரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இது போல சிறுபிள்ளைத்தனமா செய்ய ஆளும் கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தினா மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, சாது மிரண்டால் காடு கொள்ளாது, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற சத்திய வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர் தான் எடப்பாடியார். எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் எட்டு திக்கும் எதிரொலிக்கும்னு அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. ஆனா ஒண்ணுங்க, புரட்சி தமிழரோட இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து திமுக கதிக்கலங்கி போயிருக்குன்னு தாங்க சொல்லணும்.